இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்ம குட்டியாக ஒரு அஞ்சரை பெட்டியில் அம்மனுக்கு உகந்த எல்லா பொருட்களையும் நம்ம வச்சு, மகாலட்சுமி தாயாருக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் உள்ளே வச்சு, நம்ம புது வஸ்திரம் போட்டு மல்லிகைப்பூ வச்சு சங்க வளையல் வச்சு எப்படி நம்ம வழிபாடுன்னு பார்ப்போமா? முதல் நம்ம இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். சின்னதாக குட்டி குட்டி வளையல், வெள்ளை மொச்சை, அதுக்கப்புறம் வந்து கோமதி சக்கரம், இன்னும் விரலி மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், தாமரை விதைகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம நெல்லுடைய காய்ந்த விதையை வச்சுருக்கிறேன். குன்றின் மணி வந்து சிவப்பு கலரும் இருக்குது, பச்சை கலர் இருக்குது. இவ்வளோதாங்க. இதில் வச்சுட்டு கடைசியில் நம்ம பஞ்சகவ்ய விளக்கில் ஒரு 1 ரூபா காயின்ஸ் வச்சோம், இல்லது 1 ரூபா காயின் தனியாக உள்ளே வச்சுட்டு பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம மேலே வச்சுட்டோம்னா மேலே வச்சு மூடிடணுங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க நம்ம அந்த மகாலட்சுமி உகந்த பொருளெல்லாம் நம்ம இதில் வச்சுருக்கோம். இதுக்கு அடியில் வந்து இந்த அஞ்சரை பெட்டி கடியில் ஒரு சங்கு வளையல், அவங்க தாயாருக்கு உகந்த சங்கு வளையல நான் ஒட்ட வச்சு வச்சுருக்கேன்.
இந்த ஆடி மாதம் நம்ம முழுவதுமே நம்ம அழகாக இந்த அஞ்சரை பெட்டி செட் பண்ணி தாயாருக்கு உகந்த பொருளெல்லாம் உள்ளே வச்சு குட்டியாக ஒரு அம்மன் முகன் வாங்கி அதில் வச்சு நம்ம கும்பிடலாம். பஞ்சகவ்ய விளக்கு உள்ளே வச்சுக்கோங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மன்னாலேயே, அதனால் அம்மனுக்குரியது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசித்து யோசித்து ரொம்ப அருமையாக வீட்டிலேயே அழகாக வழிபடலாங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து சின்ன அம்மன் முகன் வந்து நீங்கள் வச்சு கும்பிடலாம். வரலட்சுமி நோன்பு கலசம் வச்சு கும்பிடுவாங்களே, நம்ம இந்த மாதிரி வச்சு கும்பிடலாங்க. இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறது தாங்க. நல்ல விஷயங்கள் யோசித்து நல்லதே நடக்குங்க.